ஒரு சில கதைகளை கேட்கும் போது நெஞ்சம் நெகிழும், ஒரு சில கதைகளை கேட்கும் போது நெஞ்சம் கனக்கும். ஆனால் இந்த வெள்ளையம்மாளோட கதையை கேட்கும் போது இரண்டுமே நடக்கும். நல்லதங்காளை போல ஒரு வெள்ளையம்மாள். யார் இந்த வெள்ளையம்மாள்? எப்படி இவள் தெய்வமானாள்? மனிதர்களோடு மனிதர்களாக நம்மோடு வாழ்ந்து மறைந்த பெண் தெய்வங்கள்ல ஒருத்திதான் இந்த வெள்ளையம்மா. இவளின் கதையை கேட்கும் போதே உடம்பெல்லாம் சிலிர்த்துவிடும். யார் இந்த வெள்ளையம்மாள்? இவள் பட்ட துயரம்தான் என்ன? இவள் எப்படி தெய்வமானாள்? கேட்போமா? திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு பக்கத்தில் உள்ள காடையூர் தான் அந்த காலத்துல நட்டூர்னு பெயர் பெற்று இருந்தது. அமராவதி ஆற்றிற்கும் நொய்யல் ஆற்றிற்கும் இடைப்பட்ட ஊருங்கிறதுனால நட்டூர்ங்கிற பெயர் வந்ததா சொல்லப்படுகிறது. ஆடு மாடுகளும் விவசாயிகளும் செழித்து இருந்த ஊர். அந்த நட்டூருக்கு அதிபதியா இருந்தவருக்கு 4 ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் இருந்தாங்க. அந்த பெண் குழந்தை பிறக்கும் போதே சரீரம் வெள்ளை வெளையர்னு இருந்ததால அவளுக்கு வெள்ளையம்மாள்னு பெயர் வச்சாங்க. உருவத்திலையும் பெயர்லையும் மட்டுமல்ல, மனசாலையும் அவ வெள்ளையம்மாள் தான். அந்த 5 பிள்ளைகளும் சீரும் சிறப்புமா வளர்ந்து வந்தாங்க. வெள்ளையம்மாளுக்கு திருமண வயதும் வந்தது. ஆனா அவளுக்கு சரியான வரன் அமையவே இல்லை. வந்த வரனெல்லாம் தட்டி தட்டியே போயிட்டு இருந்தது. அந்த சமயத்துலதான் கருமாபுரங்கிற நாட்டுல பெரும் வறட்சி வந்தது. வானம் பொய்த்து போனதுனால மக்கள் பசியும் பிணியுமா வாட ஆரம்பிச்சாங்க. பொழப்பு தேடி ஊர் ஊரா போக ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர்ல இருந்த கால்நடைகளையாச்சும் காப்பாத்தலாம்னு நினைச்சு கருமாபுரத்து அதிபரின் மகன் காங்கேயன் செழிப்பா இருக்கிற நட்டூருக்கு உதவி கேட்டு வந்த நட்டூர் அதிபரும் அவங்களுக்கு புகலிடம் கொடுத்து உதவி பண்ணினாரு. இப்படியே கொஞ்ச நாள் போக இந்த மாடு மேய்க்கிற காங்கேயனுடைய நடவடிக்கையும் குணமும் நட்டூர் அதிபருக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு. தன் மகள் வெள்ளையம்மால இவனுக்கே திருமணம் செஞ்சு வச்சா என்ன அப்படின்னு தோணுச்சு. அதனால கருமாபூர் அதிபரை நேர்ல சந்திச்சு சம்பந்தம் பேச போனாரு. இப்ப அவங்க இருக்கக்கூடிய ஏழ்மை நிலையில செல்வ செழிப்போட இருக்க வெள்ளையம்மால எப்படி பெண் எடுக்கிறதுன்னு யோசிக்கிறாரு காங்கேயனுடைய அப்பா. அதுக்கு வெள்ளையம்மாளோட அப்பா தன் மருமகன் காங்கேயனுக்கு காணி நிலம் கொடுத்து தன் ஊர்லயே குடித்தனம் வைக்கிறதா சபையோர் முன்னாடி வாக்கு கொடுத்தாரு. பெரியோர்கள் ஆசீர்வாதத்தோட வெள்ளையம்மாளுக்கும் காங்கேயனுக்கும் திருமணம் நடக்குது. வெள்ளையம்மா அடுத்தடுத்து 3 ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தா. எல்லாரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா வாழ்ந்ததால அந்த காணி நிலத்தை பத்தி காங்கேயன் தன் மாமனார்கிட்ட கேட்கவே இல்லை. இப்படியே காலம் கடந்தது. வெள்ளையம்மாளோட பெற்றோர் 2 பேருமே அடுத்தடுத்து இறந்து போறாங்க. அன்னையில இருந்து அன்னிமார்களோட கொடுமை ஆரம்பிச்சது. அது வரைக்கும் அழகா போயிட்டு இருந்த குடும்ப வாழ்க்கை நிலைகுலைய ஆரம்பிச்சது. இனி இங்க இருந்தா சரி வராது, நம்ம தனியா போய் வாழ்ந்துக்கலாம்னு முடிவு பண்ணின காங்கேயனும் வெள்ளையம்மாளும் தங்களுக்கு சேர வேண்டிய காணி நிலத்தை கேட்க அவங்க அன்னிமார்களுக்கு இன்னும் வெறுப்பு அதிகமாயிருச்சு. இவளுக்கு காணி நிலம் கொடுத்துட்டா சொத்துல அவங்க பங்கு குறைஞ்சிருமே அப்படின்னு நினைச்சு அவ அண்ணன்மார்கள் அவளுக்கு எதிரா சதித்திட்டம் போட ஆரம்பிச்சாங்க.
வெள்ளையம்மாளோட பலமே அவளுடைய கணவன் தான். அதனால அவனை முதல்ல ஒழிக்கணும்னு முடிவு பண்றாங்க. அவ அண்ணன்மார்கள் நால்வரும் காங்கேயன் கிட்ட காட்டை சுத்தி பார்க்கலாம் வான்னு கூப்பிட்டுட்டு போய் கொன்னு புதைச்சர்றாங்க. கணவன் தன் அண்ணன்மார்களுடன் தான் போனான்னு தெரியாத வெள்ளையம்மாள் கிட்ட அவனை தேடி பாக்கிறதா நாடகம் ஆடுறாங்க. இவளையும் எப்படியாவது இந்த ஊரை விட்டு துரத்திரணும்னு திட்டம் போட்டுட்டு இருக்க அண்ணன் குடும்பத்துக்கு வெள்ளையம்மாள் கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிய வருது. உடனே அவளுக்கு நடத்த கெட்டவனு பட்டம் கட்டி அதை தெரிஞ்சுட்டு தான் காங்கேயன் அவளை விட்டுட்டு போயிட்டான்னு ஊர் முழக்க சொல்லிடுறாங்க. வெள்ளையம்மாள இல்லாத கொடுமைகள் எல்லாம் பண்றாங்க. குழந்தைய திட்டுறதும் அடிக்கிறதும் சோறு போடாம கொடுமைப்படுத்துறதும்னு இப்படியே அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அவளை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியாத வெள்ளையம்மா தன் கணவன் ஊரான கருமாபுரத்துக்கே போயிடலாம்னு நினைச்சு காட்டு வழி பாதையில தன்னோட 3 குழந்தைகளையும் கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. அப்ப அந்த வழியா ஒரு குதிரை படை வர பயந்து போய் ஒரு புதர்ல ஒளிஞ்சுக்கிறா. அதை பார்த்த அந்த படையை நடத்திட்டு வந்த சர்தார் அவளை கூப்பிட்டு இந்த காட்டு வழியா வர காரணம் என்னன்னு விசாரிக்கிறாரு. அண்ணன்மார்களால அவளுக்கு நடந்த கொடுமைகளை தெரிஞ்சுக்கிறாரு. வெள்ளையம்மாளோட கதையை கேட்டு வருத்தப்பட்ட சர்தார் தான் வரி வசூலிப்பதற்காக பல ஊர்களுக்கு செல்ல வேண்டி இருக்கிறதாகவும் தான் போயிட்டு வந்து அண்ணன்மார்கள்ட்ட பேசி வேணுங்கிறத பண்ணி தரதாகவும் சொல்லிட்டு அவளை அகிலாண்டபுரம் அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் தங்க ஏற்பாடும் பண்ணி தராரு. சர்தார் அவருடைய வேலைகளை எல்லாம் முடிச்சிட்டு நாட்டுக்கு திரும்புறதுக்கு சில காலம் ஆகிறது. அவர் ஊர்ல இருந்து வந்ததும் வெள்ளையம்மாளோட அண்ணன்மார்களை ஊரார் முன்னாடி வர வச்சு அவங்கள கடுமையா விசாரிக்க ஆரம்பிச்சதும் தங்களுடைய தவறை மறைக்கிறதுக்காக வெள்ளையம்மா நடத்தை மீது குத்தம் சொல்றாங்க. ஆனா வெள்ளையம்மா கடவுள் சாட்சியா தான் எந்த தவறும் செய்யலன்னு சொல்லி ஊரார் முன்னாடி சத்தியம் பண்ணுறா. எங்க அவ சொல்றதையெல்லாம் கேட்டு சர்தார் அவளுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிடுவாரோன்னு பயந்து போய் அவளுடைய அண்ணன்மார்கள் சில நிபந்தனைகளை சொல்லி அதையெல்லாம் அவ நிறைவேத்தினா அவ கற்புக்கரசின்னு நம்புறதாகவும் அவளுக்கு சேர வேண்டிய சொத்தை தர்றதாகவும் சொல்றாங்க. அப்படி அவங்க போட்ட நிபந்தனைகள் என்ன தெரியுமா? முதல் நிபந்தனை என்னன்னா, மாடுகள் இழுத்து செல்லும் மாட்டு வண்டியில மாடுகளை கட்டி வைக்க நுகத்தடி என்னும் கட்டையை அதன் கழுத்துல கட்டுவாங்க. அந்த கட்டையை செய்யறதுக்கு விடத்தாள மரத்தை வெட்டி காய வச்சு பயன்படுத்துவாங்க. அது முத்தி போய் வேற எதுக்குமே பயன்படாது. அந்த நுகத்தடிய மண்ணுல நட்டு தண்ணீர் ஊத்துனா துளிர் விட வேண்டும். இதுதான் முதல் நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, அந்த ஊர் கோவில்ல இருக்க மண் குதிரைகள் மீது தண்ணீர் தெளிச்சா அது தலைய குலுக்கி கனைக்கணும். மூணாவது நிபந்தனை, இதுக்கு தேவையான தண்ணீரை சுடாத பச்சை மண் குடத்துல எடுத்துட்டு வரணும். அப்போ அந்த மண்குடம் கரையாம இருக்கணும். இந்த 3 விஷயத்த வெள்ளையம்மா செய்யலனா அவ தற்கொலை செஞ்சுக்கணும்னு அவ அண்ணன்மார்கள் நிபந்தனை போட்டாங்க. இதையெல்லாம் கேட்ட சர்தார் திகச்சு போயிட்டாரு. அவளுக்கு சேர வேண்டியதை தராம அவளை ஏமாத்தி கொலை பண்றதுக்காகத்தான் செய்ய முடியாத விஷயங்களை எல்லாம் செய்ய சொல்றாங்கன்னு அப்பட்டமா தெரிஞ்சது. அதனால இந்த நிபந்தனைகளை எல்லாம் ஏத்துக்காதன்னு சொல்லி சர்தார் எவ்வளவோ கெஞ்சினாரு. ஆனா வெள்ளையம்மா கேட்கல. தான் பத்தினிங்கிறத நிரூபிக்க அவங்க சொல்றதையெல்லாம் செய்யறதாகவும் ஒப்புக்கொண்டாள்.
ஊர் ஜனங்களெல்லாம் கூட மண் குதிரை இருந்த இடத்துல ஒரு நுகத்தடி கட்டையை எடுத்துட்டு வந்து நட்டு வச்சாங்க. ஒரு குயவன் கிட்ட இருந்து பக்குவப்படுத்தாத பானையை வாங்கிட்டு வந்து வெள்ளையம்மாள் கிட்ட கொடுத்தாங்க. ஆனா வெள்ளையம்மா அத சர்வசாதாரணமா கிணத்துல இருந்து நீரை நிரப்பி தன்னோட தலையில வச்சுட்டு வந்தா. மண்குடம் நீர்ல கரையாம இருந்தது. நட்டு வைக்கப்பட்ட இருந்த நுகத்தடி மீது குடத்து நீரை ஊற்ற சற்று நேரத்திலேயே அதுல சின்ன சின்ன இலைகள் தோன்றின. அடுத்து மண் குதிரை மீது நீரை ஊற்ற சட்டென்று எழுந்த குதிரையும் கனைத்து விட்டு அமர்ந்தது. அத்தனை சம்பவங்களையும் தன் கண்ணால் பார்த்த அண்ணன்மார்கள் எல்லோரும் பயந்து போனார்கள். தாம் செய்த தவறை உணர்ந்தார்கள். தமது சகோதரி தெய்வ பிறவியாக இருக்க வேண்டும் என உணர்ந்தவர்கள் அவளுக்கே தமது தந்தையின் அனைத்து சொத்தையும் தந்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி வேறு ஊருக்கு சென்று விட்டார்கள். அதன்பின் வெள்ளையம்மாள் பலகாலம் அந்த ஊரில் வாழ்ந்து வந்து பின்பு ஒரு கட்டத்தில் தெய்வமாகிவிட்டாள். இந்த நட்டூர் தான் தற்பொழுது காடையூர் என அழைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்துல நட்டூர் எனப்பட்ட தற்போதைய காடையூரை பாண்டிய நாட்டு அரசன் ஆட்சி செஞ்சு வந்தான். பாண்டிய நாட்டு அரசன் மீது படையெடுத்து வந்த வடநாட்டு மன்னன் பெரும் படையுடன் யானை படையையும் அழைத்து கொண்டு வந்து தாக்குதலை நடத்தினான். அந்த கால யுத்தங்கள்ல யானை படையே வலிமையான படை என்பார்கள். ஆனால் நட்டூரில் இருந்த மன்னன் கிட்ட அதிக படைபலம் இல்லை. அவர் நாட்டில் நிறைய காடை குருவிகள் மட்டுமே இருந்தது. நட்டூர் மன்னன் சிவபக்தர். ஆகவே பெரும் படையுடன் வந்த வடநாட்டு மன்னனை தோற்கடிக்க சிவபெருமான் தனக்கு உதவ வேண்டும் என்று அவன் சிவபெருமான் கிட்ட வேண்டிக் கொள்ள அவரும் ஒரு காடை குருவியாக உருவெடுத்து பல காடை குருவிகளுடன் சேர்ந்து வந்து அந்த யானைகளை தாக்கினார். சாதாரணமா யானைகள் தமக்கிட்ட பணியில கவனமா இருக்குமாம். ஆனால் தம்முடைய கண்களையும் காதுகளையும் கொத்தி கொத்தி நூற்றுக்கணக்கான காடை குருவிகள் காயப்படுத்தியதைக் கண்டு கோபமுற்ற யானைகள் செய்வதறியாமல் பிளிர துவங்கி மதம் பிடித்து தம்மை அழைத்து வந்த படையினரையே திரும்ப தாக்க துவங்க படையெடுத்து வந்த வெளிநாட்டு மன்னன் பயந்து போய் எஞ்சி நின்ற படைகளுடன் ஓட்டம் பிடித்தானாம். இதனால் மன்னனை காத்த காடை குருவிகள் பெருமை பெறும் வகையில் நட்டூர் என்பது காடையூர் என பெயர் பெற்றது என்று சொல்லப்படுகிறது.